இந்தியாவின் முதல் கல்வெட்டு புள்ளிமான் கோம்பையில் வைகை கரையில் இருக்கிற கல்வெட்டு. இந்தியாவில் குகைகளிலே எழுதியிருக்கிற மிக பழமையான எழுத்து மதுரையிலே மாங்குளத்திலே இருக்கிறது. கிமு 3 மற்றும் 4ஆம் நூற்றாண்டு எழுத்து. இந்தியாவில் உலோகத்திலே எழுதப்பட்ட மிக பழைய எழுத்து எது தெரியுமா? மதுரையில் தேனூரில் 2012ஆம் ஆண்டு மலையிலே இருந்து எடுக்கப்பட்ட ஒரு புதையலிலே எடுக்கப்பட்ட தங்க கட்டிகள், 6 தங்க கட்டிகள் கிடைத்திருக்கிறது. இன்றைக்கும் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே தான், வட்டாட்சியர் அலுவலகத்திலே அந்த தங்க கட்டிகள் இருக்கிறது. அந்த 6 தங்க கட்டிகளிலும் தமிழ் எழுத்து பிராமி எழுத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு பெண்ணின் பெயர் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த பெண்ணின் பெயர் கோதை, ஏகோதி கோதை என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிராமி மொழியிலே எழுதப்பட்டால் 2600 வருடத்துக்கு முன்பு எழுதப்பட்டது என்று அர்த்தம். சிந்துவெளி நாகரிகத்தில் தங்கம் கிடையாது. தங்கம் என்று உலோகம் சிந்துவெளி நாகரிக காலத்தில் கண்டுபிடிக்கப்படவில்லை. எனவே அதற்கு பிறகு தங்க கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தங்கத்தில் எழுதப்பட்ட எழுத்து ஒட்டுமொத்த இந்தியாவில் எந்த பேரரசனின் பெயர் அல்ல, எந்த தெய்வத்தின் பெயர் அல்ல, அதிகாரத்தின் உச்சத்தில் இருந்த யாருடைய பெயரும் அல்ல, ஒரு அழகான தமிழ் பெயர் கோதைதான் முதன் முதலில் தங்கத்தில் எழுதப்பட்ட முதல் இந்திய எழுத்து. மதுரை சங்கத்தமிழ் மட்டுமல்ல, தங்கத்தமிழ் தந்த நகரம் என்பதுதான் எங்களின் மகத்தான பெருமை.